வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. ஒரு படம் வர்ற வரைக்கும் செய்திகள் பலவிதமாக வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதை நம்ம அதை எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது, அது சரியானதா இல்லை தவறு தவறாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அது அந்த சூழ்நிலையை பொறுத்து. சம்மந்தப்பட்டவங்களே நாளைக்கு அதை அந்த மாதிரி இல்லை அப்படின்னு கூட ஒரு இது சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல வந்தது, என்கிட்ட வந்து ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் உலகநாயகன் ரசிகராச்சே, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். என்னங்க அப்படின்னு கேட்டேன். ஸ்ருதிஹாசன் வந்து விஜயோட நடிக்கிறாங்களாமே, அவரோடலாம் நடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். தெளிவாக சொல்கிறேன், ஒரு நடிகை நடிக்கிறதும் நடிக்க மறுப்பதும் அவரவர் விருப்பம். இதில் யாரையும் ஸோ கம்பல் பண்ண முடியாது. அவங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நடிக்கிறாங்க, கதைக்கு ஏற்றபடி தன்னுடைய கேரக்டர் அமையும் அப்படின்னு நம் நம்பினா நடிக்க போகிறாங்க. இதில் வந்து நம்ம சொல்லி என்ன இருக்குது? அதுவும் போக இந்த மாதிரி ஒருத்தர் நடிக்கிறது, ஒரு நடிகர் மீது ஒரு புகார் சொல்லி இந்த மாதிரியெல்லாம் நடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நடிகைகிட்ட வலியுறுத்துங்க அப்படின்னு சொல்கிறது சரியான முறை அல்ல, அது நல்லதும் கிடையாது. சரி, இப்போ ஸ்ருதிஹாசன் மேட்ருக்கு வருவோம். ஸ்ருதிஹாசன் வந்து இப்போ வந்து ஜனநாயகன் படத்தில் நடிக்கலை. இதை நான் விசாரித்து தான் சொல்கிறேன், அவங்க நடிக்கலை. அதுக்கு பதிலாக இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். பா.ரஞ்சித் இருக்கார், அவருடைய ஒரு தயாரிப்பு ஒரு படம், சர்க்குணம் டைரக்டர், வெப் சீரியல். அதில் வந்து ஸ்ரீதேவியோட மக ஜான்வி கபூர் நடிக்கிறார். நம்புறீங்களா? நம்பித்தான் ஆகணும். வெப் சீரியலில் நடிக்கிறாங்க. அந்த வாரிசுகள்லாம் இப்போ வர வந்துக்கிட்டு இருக்காங்க, சவுத்து தென் தெற்கை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம உலகநாயகனுடைய வாரிசு எப்போவோ வந்துட்டாங்க. இவங்க இந்தா வர்றேன் இந்தா வர்றேன் இந்தா வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஜான்வி கபூர். அவங்களுக்கு வந்த படம் சரியாக அமையலை. ஆகையினால இப்போ வந்து ரஞ்சித்தினுடைய கதையில் வந்து அது ஒரு பெண் சம்மந்தப்பட்டதில் பெண் உரிமை சம்மந்தப்பட்ட கதை. அந்த பெண் உரிமை சம்பந்தப்பட்ட கதைங்கிறதுனால அது சர்க்குணம் டைரக்ஷன். ஆகையினால இதில் நிச்சயமாக ஒரு புதுவிதமான கருத்து தன்னுடைய மகளுக்கு கிடைக்கும், தமிழ்நாட்டில் ஏற்றுக்குவாங்க, வெப்சீரியல் தானே அப்படின்னு போனி கபூர் நினச்சி மகளை நடிக்க அனுமதிச்சிருக்கார். சரி, மகளுடைய தங்கை இருக்காங்க குஷி கபூர்.
அவங்க அப்படியே சவுத்தில் வந்து காலை வைக்கலாம், அக்கா மாதிரி கால் வைக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனால் அவங்க என்ட்ரி சரியாக இல்லை, சரியாக இல்லை. இப்போ வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, அமிதாப் பச்சனுடைய பேத்தி ராஜேஷ் கண்ணாவுடைய பேரை நடிக்கிறாங்க. அது ஒரு படம் வருது. இன்னொன்று, நம்ம ஏக் துஜே கேலியன்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? தமிழ்நாட்டு பையன் கமல்ஹாசன், வடநாட்டு பொண்ணு, அந்த நடிகை நடித்து படம் பிரமாதமாக போச்சு. அந்த ஏக் துஜே கேலியவை மறுபடியும் நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு படம் வருது, அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. பரமசுந்தரின்னு பேர் படம், மலையாளம். ஜான்வி கபூர் தென்னிந்திய பொண்ணு, காதலன் வட இந்திய பையன். அதை வச்சு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஆரம்பமாகிடுச்சு. அங்கே ஒரு பரபரப்பாக இங்கே போய்கிட்டு இருக்கு. சரி, அடுத்து பராசக்தி. உங்களுக்கு தெரியலாம், இப்போ வந்து ரொம்ப மும்முரமாக அந்த தயாரிப்பில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. த இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் அந்த பராசக்தி வந்து என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் புகார் கொடுக்க வந்திருக்காரு நம்ம தமிழ்நாடு எழுத்தாளர் சங்கத்தில், அதாவது தமிழ் சினிமா எழுத்தாளர் சங்கத்தில். அவர் பேர் வந்து வருண் ராஜேந்திரன். இவர் யார் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இவர் ஏற்கனவே சர்க்கார் படம் வந்து என்னுடைய படம், என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி ஏஆர் முருகதாஸ் அண்ட் இவங்க மேலேயெல்லாம் கேஸ் போட்டு கடைசியில் கோர்ட்டு வந்து அவருக்கு சாதகமாச்சு. வருண் ராஜேந்திரனுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு. அதனால் டைட்டில்லாம் கொஞ்சம் மாறுதல் பண்ணி போட்டாங்க ஒரு பேரை. இப்போ அவர் தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது என்னுடைய கதை அப்படின்னு சொல்கிறார். தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லுது, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த இந்தி எதிர்ப்பு சம்பந்தமான கதை, பத்திரிகையிலெல்லாம் வந்தது, ஊரே பேசிச்சு, உலகமே பேசிச்சு, அந்த கதைக்கு யார் உரிமை கொண்டாட முடியும், இது எங்களுடைய கதை அப்படின்னு அவங்க சொல்லி மறுத்துட்டாங்க. இந்த பத்து இது எழுத்தாளர் சங்கமும் அவருடைய புகாரை எடுத்துக்க மறுத்துருச்சு. இப்போ அவர் கோர்ட்டுக்கு போகிறாராம். சரி, அமரன் எப்போ வெற்றி விழா நானே சொல்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.